ராமேஸ்வரம் தான் உண்மையாக போயிருக்கணும். ஏன்னா கச்சத்தீவு பிரச்சனை முழுக்க அங்கே தான் இருக்குது.
ஆமாம்.
அவ்வளோ தூரம் போக முடியாது, அவ்வளோ தூரம் திரட்ட முடியாது, ஆட்களை திரட்ட முடியாது. அதனால் கடலூர் பக்கம்.
ம்.
கடலூர் பிரச்சனையே இல்லை, மீனவர் பிரச்சனையே இல்லை கடலூரில்.
ஆமாம்.
வேதாரண்யம் கோடிக்கரையில் மீனவர் சுடப்படுகிறான், சாகிறாங்க. சிங்கள இராணுவத்தால் இலங்கை இராணுவம் சுடப்படுகிறான். வேதாரண்யம் கோடிக்கரை தான், ஜெகதாப்பட்டினம் தான், அதிராம்பட்டினம் தான். அது thanjavur மாவட்டத்துக்கு போகணும்.
அங்கே பிரச்சனை அந்த பக்கம் தான் அதிகமாக இருக்குது, ராமேஸ்வரம் அந்த சைடு.
ஆமாம், கடலூரில் ஒன்றுமே இல்லை.
ம்.
கடலூர் மாண மா மீனவனெல்லாம் இலங்கைக்கெல்லாம் போகிறதே இல்லை.
ம்.
அவன் இந்த பாண்டிச்சேரி சுற்று வட்டாரத்துக்குள்ளேயே முடிச்சுக்கிறான்.
ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரையுமே திரட்டி இங்கே போராட்ட களமாக கடலூர் இருந்தாலுமே எல்லா மீனவர்களையும் தான் திரட்டுறேன்னு தானே சொல்கிறாரு.
இல்லை, நீங்கள் பிரச்சனை எங்கே இருக்குது அங்கே போராடுறது தான் போராட்டமா?
அங்கே போகணும். ஆ ஆமாம்.
பிரச்சனை இல்லாத இடத்துல இருந்து பிரச்சனை இல்லாத இடத்துக்கு திரட்டுவது போராட்டமா?
இல்லை எனக்கு வசதியான இடத்துல நான் வச்சுக்குவேன்றது.
அப்போ பேசாமல் பனையூர்லேயே வச்சுக்கலாமே, கடலோரம் தானே.
ம், அதுவும் கடலோரம் தான்.
அது அல்ல. அப்போ இவர்களுக்கு அரசியல் ஆலோசகர்கள் தவறாக சொல்லி கொடுக்குறான்.
ம்.